Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பணம் வைக்கிற பர்ஸு இல்லை, நீங்கள் கிச்சனில் பணம் சேர்த்து வைக்கிறீங்க, சமையல் அறையில் அந்த இடம், பணத்தெல்லாம் எங்கெல்லாம் வைக்கிறோமோ அந்த இடத்துல இந்த இலைகளை வச்சிங்கன்னா உண்மையாக சொல்கிறேங்க, பணம் நம்மக்கிட்ட வீண் விரைய செலவு வராது, சேமிப்பு உயரும், வருமானம் ரெட்டிப்பாகும். நம்ம வேலை செய்யும் பொழுதே இன்னொரு வேலை கிடச்சி அந்த வேலையும் நமக்கு நிரந்தரமான வேலையாக அமையும். அந்த 15 தேதி ஆனவுடனே சம்பளம் பத்தலைன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த விஷயம்லாம் இருக்காது. நான் சொல்கிற இந்த இலையை புனிதமான ஒரு இலைன்னு வச்சுக்கோங்க. இதை என்னென்னா, நீங்கள் வந்து ஒரு கோவிலுக்கு போகிறோம், கோவிலுக்கு போகும்போது அரச மரம் அங்கே இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. அந்த அரச மரத்துலேருந்து இலையை பறிக்கக்கூடாது எக்காரணம் கொண்டும். நீங்கள் அந்த கோவிலுக்கு போகும்போது இந்த அரச மரத்தை சுற்றி வரும்போது ஒரு அரச இலை உங்களுக்கு முழுவதுமாக காம்போட நுனியோடு உங்களுக்கு கிடைக்குதுன்னா மிகப்பெரிய அதிர்ஷ்டம்பா. அந்த மிகப்பெரிய அதிர்ஷ்டமான அந்த இலையை எடுத்து விநாயகரே உங்ககிட்ட வந்த மாதிரி, அந்த செல்வ விநாயகரே நம்மக்கிட்ட வந்த மாதிரி, விநாயகர் அந்த ரூபந்தானே, அந்த உருவம் தானே அந்த அந்த இலைக்கு, அந்த இலையை வச்சு அப்படியே எடுத்து பேக்கில் வச்சுக்கோங்க, ஒன்றும் செய்ய வேண்டாம். நம்ம பணம் வைக்கிற பர்ஸில் பணம் கூட சேர்த்து அந்த இலையை வச்சுக்கோங்க. அது காய்ந்தாலும் தவறொன்றும் இல்லை. அடுத்தது என்ன இலை வைக்கலான்னு பார்த்தீங்கன்னா கற்பூரவள்ளி இலை. நீங்கள் எங்கேயாவது போகிற இடத்துல பார்க்குறீங்கன்னா ஒரு இலை பறித்து அதை எடுத்து நீங்கள் பணம் வைக்கிற இடத்துல கற்பூரவள்ளி இலைகளை வைக்கலாம். அதுவும் வந்து என்ன பண்ணுன்னா பணத்தை ஈர்க்கும் தன்மை அதுக்கு உண்டு. சரி, அடுத்தது இன்னொரு இலை என்ன வைக்கலான்னு பார்த்தீங்கன்னா புதினா இலை. இந்த புதினா இலைக்கு புதினா வாங்கிட்டு வருவோம் நம்ம. நீங்கள் நினைக்கலாம், என்னம்மா என்னென்னமோ இலை சொல்கிறீங்களே, இதெல்லாம் சேர்ந்து குப்பையாயிடாதா அப்படின்னு. இந்த கற்பூரவள்ளி இலையை வந்து ஒரு 3 நாளைக்கு ஒரு தடவை மாற்றிக்கோங்க. அதே மாதிரி புதினா இலையை நீங்கள் ரூபா நோட்டு இருக்கு இல்லைங்களா, அந்த ரூபா நோட்டுக்கு நடுவில் வச்சு பாருங்கள். அதோடைய மணமாகப்பட்டது பணத்தை இழுக்கும் தன்மை கொண்டது. அந்த புதினா இலையும் அதே மாதிரி தான் 3 நாளைக்கு ஒரு தடவை அந்த இலையை மாற்றிக்கிட்டே இருங்க. நம்ம புதினா என்பது எப்போவுமே நம்மளுக்கு ஈஸியாக கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம். புதினா இலை, நான் சொல்கிற இந்த இலைகள் எல்லாமே, கற்பூரவள்ளி இலை, இந்த அரச மரத்து இலை, இதெல்லாம் நம்மளுக்கு கிடச்சிச்சினாலே சகல ஐஸ்வர்யமும் உங்களுக்கு பெருக போகுதுன்னு. அதே மாதிரி பணம் வைக்கிற டிராவலையும் அந்த புதினா இலையை போட்டு வைங்க. ஆனால் ரொம்ப காஞ்சி போகிற அளவுக்கு விடாமல் அதை மாற்றிக்கிட்டே இருங்க. நல்ல ஒரு செழிப்பு, பண செல்வ செழிப்பு இருந்துக்கிட்டே இருக்கும். பணக்காரர்களையும் சூட்சமும் இது, இதெல்லாம் வந்து கோடீஸ்வரரின் சூட்சமும். இந்த விஷயம்லாம் அவங்க தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அதனால தான் அவங்க கிட்ட சொல்லுவோம் இல்லைங்களா, பணம் என்ன ஒருத்தர்கிட்டே போய் சேருதேன்னு. அந்த மாதிரி விஷயங்களில் ஒன்று நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம்.